வணக்கம் நேயர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல ஒரு வீடியோ வைரல். அதாவது கோவையில ஒரு ஸ்வீட் கடைக்குள்ள நம்ம அக்கா vanathi Srinivasan நுழையிறாங்க. ஆஹ் ஸ்வீட் கடை உரிமையாளர்கள்ட்ட கேக்குறாங்க, ஆஹ் என்னெல்லாம் ஸ்வீட் இருக்கு, என்னெல்லாம் காரம் இருக்கு? ஆஹ் மைசூர் பாக்கா, சரி மைசூர் பாக்கு நேத்து என்ன விலை இருந்தது ஒரு கிலோ, இன்னைக்கு என்ன விலைக்கு விக்கிறீங்க? மிக்சர் என்ன விலை இருந்தது நேத்து, இன்னைக்கு என்ன விலைக்கு விக்கிறீங்க? ஓ, அப்ப நூறு நூத்தம்பது ரூபாய் குறைஞ்சிருக்கா, இதனால சந்தோஷப்படுறாங்களா கஸ்டமர்ஸ் அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவர் சொல்றாரு, ஆமாங்க நேத்து நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தோம், இன்னைக்கு முன்னூறு ரூபாய்க்கு விக்கிறோம், கிட்டத்தட்ட நூறு நூத்தி இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு, கஸ்டமர்ஸ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மேடம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா கேக்குறாங்க, இதெல்லாம் குறைச்சது யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம மோடிஜி. அப்போ மறக்காம மோடிஜிக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க அப்படின்னு சொல்றாங்க.
இத குறைச்சது யாருன்னு தெரியுமா மக்களுக்கு? மோடிஜி. ஓகே, சோ அவங்களுக்கு நீங்க ஒரு நன்றி சொல்லுங்க.
உங்களுக்கே இது கேவலமா இல்லையா வானதி அக்கா? இப்போ மக்கள்லாம் கஷ்டப்பட மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் விலை குறைஞ்சதுலாம் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு பெரிய ஒரு ரிலீஃப், அவ்வளவு மன நிம்மதி. அப்படின்னா எட்டு வருஷம் மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த கஷ்டத்தை கொடுத்தது யாரு? குழந்தைங்க ஸ்கூலுக்கு உபயோகிக்கிற பென்சில்ல ஆரம்பிச்சு நோட்டு புத்தகம் வரைக்கும், மக்களுடைய உயிர் காக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசி வரைக்கும் எல்லாத்துக்கும் வகை வகையா டிசைன் டிசைனா GST போட்டு வசூல் பண்ணது யாரு? எட்டு வருஷமா மக்கள் கிட்ட இருந்து GST மூலமா மட்டும் ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி வசூல் பண்ணிட்டு இன்னைக்கு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க GST ல சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்துட்டோம், அதனால ஏழை எளிய மக்களுக்கு அவங்க வாங்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பொருட்கள்ல நாங்க GST ய குறைச்சிட்டோம், இது மூலமாக ரெண்டரை லட்சம் கோடி மக்களால சேமிக்க முடியும். ஆஹா பாருங்க எவ்வளவு பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக், இதுக்கு மோடிக்கு நன்றி சொல்லணும் அப்படின்னு வெக்கமே இல்லாம நன்றி பிச்சை எடுக்கிறீங்களே. அப்ப எட்டு வருஷமா வரிக்கு மேல வரி போட்டு எங்களெல்லாம் வரி குதிரையா மாத்தி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி கல்லா கட்டினீங்களே, அதுக்கு பேரு என்ன? அந்த மாஸ்டர் ஸ்ட்ரோக்குக்கு யாருகிட்ட போய் நாங்க வந்து கேள்வி கேட்கறது? இந்த சங்கிகளோட பாணியே சுத்த கேவலமான ஒரு பாணி. எல்லாத்துக்கும் பிச்சை எடுக்கிறாங்கங்க. ஒரு விநாயகர் சதுர்த்தி வந்ததுன்னா முதல்வர் ஏன் வாழ்த்து சொல்லல அப்படின்னு கண்ணீரும் கம்பளையுமா வந்து முதல்வர் கிட்ட வாழ்த்து பிச்சைக்கு நிப்பாங்க. பிரதமர் மோடிக்கு பர்த்டேன்னா பாருங்க, இயல்பாக என்ன பண்ணணும்? உண்மையிலே பதினோரு வருஷமா இந்த நாட்டுடைய முதல்வரா இருந்திருக்கிறாரு. அவருக்கு பிறந்த நாள் அப்படின்னா தன்னிச்சையா மக்கள் முன் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லணுமா இல்லையா?
ஆனா இந்த சங்கி கூட்டம் என்ன கேவலமான வேலை பண்ணிருக்குன்னா, பள்ளிக்கூடங்கள்ல ஆரம்பிச்சு கார்பரேட் வரைக்கும் எல்லாருக்கும் சுற்றறிக்கை அமைச்சிருக்காங்க. மோடியோடைய பிறந்த நாளுக்கு குழந்தைங்க எல்லாம் கண்டிப்பா வாழ்த்து சொல்லணும், கிரீட்டிங் கார்டு பண்ணி அவங்க அவங்க சமூக வலைதள பக்கத்துல வெளியிடணும். பத்து வருஷமா நூத்தி நாற்பது கோடி மக்களை ஆட்சி செஞ்ச உலகத்தின் விஸ்வகுரு ஐம்பத்தாறு இன்ச்சுக்கு பிச்சை எடுத்து பிறந்த நாள் வாழ்த்து கேட்டுக்கிட்டு இருக்கு இந்த கூட்டம். இப்ப இது பத்தாதுன்னு வெக்கமே இல்லாம எட்டு வருஷமா மக்களுடைய ரத்தத்தை, வருமானத்தை, வாழ்வாதாரத்தை வரிங்கிற பேர்ல உறிஞ்சி எடுத்துட்டு இப்ப ஏதோ கொஞ்சம் குறைச்சிட்டோம் அப்படின்னு நன்றி சொல்ல சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் சத்தியமாவே வெக்கமான ரோசம் எல்லாம் கிடையவே கிடையாதா? இதை தொடர்ந்து ஒரு பேட்டர்னாவே இந்த சங்கி கூட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஒரு சிலிண்டர் நானூறு ரூபாய் இருக்கும்போது வீதிக்கு வந்து போராடினாங்க. ஸ்மிருதி இரானி சிலிண்டரோட வந்து புடவைய வரிஞ்சு கட்டிக்கிட்டு தெருவுல உட்கார்ந்தாங்க. இன்னைக்கு அதே சிலிண்டர் பாஜக ஆளும் பொழுது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் வரைக்கும் போச்சு. மக்கள் கிட்ட கடுமையான எதிர்ப்பும் அதிருப்தியும் கிளம்புனதுக்கு அப்புறம் கேஸ் விலையை குறைக்கிறோம் அப்படின்னு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்த கேஸ் விலைய எட்நூறு ரூபாய்க்கு குறைச்சிட்டு, ஆஹா பாருங்க மோடி நானூறு ரூபாய் குறைச்சிட்டாரு, அதனால மோடிஜியோட மாஸ்டர் ஸ்ட்ரோக்குக்கு ஒரு நன்றி சொல்லுங்க அப்படின்னு வெக்கமே இல்லாம பிரச்சாரம் பண்ணாங்க. நானூறு ரூபாய் இருந்த சிலிண்டரை ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆக்கி அதுல இருந்து எட்நூறு ரூபாய்க்கு கொண்டு வந்துட்டு அதற்கு நன்றி சொல்லணுமா? இன்னைக்கு G S T two point O கூத்தும் அதே மாதிரிதான். எட்டு வருஷம் முன்னால இந்த GST Reforms கொண்டு வரும்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அன்னைக்கே சொன்னாரு, இது கப்பர் சிங் டாக்ஸ், நாட்டுல இருக்கக்கூடிய மக்களுடைய பணத்தை சூறையாடுது இந்த அரசு, வழிப்பறி கொள்ளையில ஈடுபடுது அப்படின்னு சொன்னாரு. அப்பெல்லாம் ராகுல் சிங்க பப்பு பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணிச்சு இதே கூட்டம். அவர் அன்னைக்கே சொன்னாரு, இவ்வளவு காம்ப்ளிகேட்டட் டாக்ஸ் ஸ்ட்ரக்சர் இருந்ததுன்னா அது கஷ்டம், கன்சியூமர்ஸ்க்கும் கஷ்டம், வியாபாரிகளுக்கும் கஷ்டம், கம்ப்ளையன்ஸ் ரொம்ப கஷ்டம், அதனால ரொம்ப சிம்பிளா ரெண்டே ஸ்லாப் கொண்டு வாங்க அப்படின்னு எட்டு வருஷம் முன்னால இதை அறிமுகப்படுத்தும் போதே ராகுல் காந்தி சொன்னார். அப்பெல்லாம் அவரை பப்பு பப்புன்னு கிண்டல் பண்ணீங்க. இன்னைக்கு அவர் சொன்னதை தானே நீங்க நடைமுறைப்படுத்திருக்கீங்க. அப்போ உண்மையிலே யாரு பப்பு? நீங்க பண்ணக்கூடிய இந்த அரசியல் கூத்துல முட்டாளாய் நஷ்டப்பட்டு நிக்கிறது ஏழை எளிய மக்கள் தானே. இந்த பெட்ரோல் டீசல் விலையை எடுத்துக்கங்களேன். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பெட்ரோல் ஒரு லிட்டர் பெட்ரோல் அறுபது ரூபாயில இருந்து எழுபது ரூபாய்க்குள்ள இருந்தது. ஐயோ பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஏறி போச்சு, காங்கிரஸ் ஆட்சி கேவலமான ஆட்சி அப்படின்னு பிரச்சாரம் பண்ணி நாங்க வந்தா பெட்ரோல் டீசல் விலையை குறைப்போம்னு சொல்லி படிப்படியா ஏத்தி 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 இப்போ நூறு ரூபாய்க்கு மேல கொண்டு வந்துட்டாங்க. விலையேற்றத்துக்கு என்ன காரணம் சொல்லுச்சு இந்த ஒன்றிய அரசு தெரியுமா? கச்சா எண்ணெயோடைய விலை ஏறி போச்சு, அதனால எங்களால எதுவும் செய்ய முடியாது, கச்சா எண்ணெய் விலை குறையும் பொழுது பெட்ரோல் டீசல் விலை தானா குறையும் அப்படின்னு பேசுனாங்க. ஆனா காங்கிரஸ் ஆட்சி காலத்துல இருக்கிறத விட இன்னைக்கு கச்சா எண்ணெயோடைய விலை ஒரு பேரலுக்கு ரொம்ப கம்மி. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு அந்த லாபத்தை கொடுத்ததா இந்த அரசு? இல்லையே. குறைந்த விலையில கச்சா எண்ணெய வாங்கி அதை சுத்திகரித்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்றாங்க மோடியுடைய நண்பர்கள். அது மூலமாக அவங்க கோடிக்கணக்குல சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு வரி போட்டு அரசாங்கமும் அவங்க கூட்டு களவாணியா அவங்களோட சேர்ந்து சம்பாதிக்குது. ஆனா நாம இன்னமும் பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் நூறு ரூபாய்க்கு மேல கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்ப யோசிச்சு பாருங்க, குரூட் ஆயில் கம்மியான விலைக்கு கிடைக்குது. ஆனா அப்பவும் பெட்ரோல் டீசலுக்கு நாம நூறு ரூபாய்க்கு மேல கட்டிட்டு இருக்கோம். இன்னைக்கு பெட்ரோல்ல இருபது சதவீதம் எத்தனால் கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அதே கலப்படம் செஞ்ச பெட்ரோலுக்கும் அதே நூறு ரூபாய்க்கு மேல நாம கட்டிட்டு இருக்கிறோம். இதனால யாரு கல்லா கட்டுறாங்க? கார்பரேட்டுகளும் பாஜக அரசியல்வாதியின் குடும்பங்களும் கல்லா கட்டிட்டு இருக்கிறாங்க. நமக்கு என்ன நஷ்டம்? கலப்படமான பெட்ரோலுக்கு அதிக விலை கொடுத்து வாங்குறோம். அது பத்தாதுன்னு இந்த கலப்படமான பெட்ரோல் நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளுடைய வண்டியில இருக்கக்கூடிய என்ஜின் சீக்கிரம் சேதாரம் அடைஞ்சிருது. இன்னொரு பக்கம் இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது? பழைய வண்டிகள்லாம் பயன்படுத்தினா ஏர் பொல்யூஷன் ஜாஸ்தி ஆகுது, அதனால பத்து வருஷத்துக்கு மேல எந்த வண்டியும் ஓடக்கூடாது, ஸ்கிராப்ல போடணும், கண்டம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ரூலை கொண்டு வருது. இப்ப யோசிச்சு பாருங்க, பெட்ரோலுக்கும் அதிக விலை கொடுக்குறோம், சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறோம்னு நம்ம வண்டியும் பாழ் பண்ணிக்கிறோம். நாளைக்கு புது வண்டி வாங்கணும்னா அதுக்கும் இந்த அரசாங்கத்துக்கு ரோட் டாக்ஸ், இன்சூரன்ஸ், டாக்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயத்த அழகும். கார் விலையை விட இவங்க வசூலிக்கிற வரியில அது அதிகமா இருக்கு. இப்படி எல்லா விதத்திலையும் ஏழை எளிய நடுத்தர மக்களை தான் பழி வாங்குறாங்க. இன்னொரு உதாரணமும் சொல்றேன். இன்னைக்கு ஒரு செய்தி, அதாவது Trump H one B visa ஹோல்டர்ஸ்க்கு ஒரு லட்சம் டாலர் ஃபீஸ் டிக்ளேர் பண்ணார் இல்லையா? அதற்கு இன்றைக்கு ஒன்றிய அரசு கடுமையான கவலையை தெரிவிச்சிருக்கு. ஐயோ, இப்படி வெளிநாட்டுக்கு வேலை செய்ய போறவங்களுக்கு எல்லாம் ஹெச் ஒன் பி விசாக்கு ஒரு லட்சம் டாலர் கட்டணும்னு சொல்லிட்டீங்களே, இதனால எத்தனை இந்தியர்கள் வேலை இழக்க நேரிடும், ஐடி செக்டர் டோட்டலா பாதிச்சிருமே, இதனால இந்திய பொருளாதாரம் அடி வாங்குமே, வெளிநாட்டுல இருந்து அவங்க இங்க அனுப்பக்கூடிய பணம் கணிசமாக குறைஞ்சு விடுமே, இன்னைக்கு இந்தியாவுடைய அறிவு ஜீவிகள்லாம் பாதிக்கப்படுவாங்களே அப்படின்னு ஒன்றிய அரசு கவலைப்படுது. இதே ஒரு நாலு வாரம் முன்னால இதே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஐம்பது பர்சன்ட் அடிஷனல் டாரிஃப் டிக்ளேர் பண்றாரு. இதனால பாதிக்கப்பட போறது யாருன்னு பாத்தீங்கன்னா சிறு குறு தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அவங்க மூலமா வேலை வாய்ப்பு பெற்று வாழ்வாதாரம் காணக்கூடிய லட்சக்கணக்கான தொழிலாளர்கள். இன்னைக்கு செய்தி பாருங்க ஊடகங்கள்ல, திருப்பூர், கோவை, சென்னை சென்ட்ரல் எல்லாம் வடக்கன்களுடைய கூட்டம் அலை மோதிக்கிட்டு இருக்கு. எல்லாம் வட மாநில தொழிலாளர்கள் எங்க கிளம்பி போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் மூட்டை முடிச்ச தூக்கிட்டு தங்களுடைய சொந்த மாநிலத்துக்கு போறாங்க. ஏன் போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரம்ப் விதித்த இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப்னால திருப்பூரில் இருக்கக்கூடிய ஆடை உற்பத்தி நிறுவனங்கள் எல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு. பல ஆர்டர்ஸ வந்து அமெரிக்கால இருக்கிறவங்க கேன்சல் பண்ணிட்டாங்க. நிலுவையில இருக்கக்கூடிய ஆர்டர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணி அனுப்ப முடியாம இன்னைக்கு ஸ்டாக் வந்து ஓவரா தேங்கி நிக்குது. அதை உள்நாட்டிலையும் விற்பனை செய்ய முடியாம வேற எந்த நாட்டுக்கும் அனுப்ப முடியாம இன்னைக்கு எல்லாமே அந்தரத்துல தொங்கிட்டு இருக்கு. ஆனா இத பத்தி இந்த அரசாங்கம் ஏதாவது கவலைப்பட்டுதா? அதற்கான கவலை ஏதாவது தெரிவிச்சுதா? இல்ல அதை சரி செய்ய ஏதாவது ஒரு முயற்சியை எடுத்துதா? ஏன் ஹெச் ஒன் பி விசாவுக்கு இவ்வளவு கவலைப்படக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் சிறு குறு தொழில் செய்யக்கூடியவர்களை பற்றி ஏன் கவலைப்பட மாட்டேங்குது? ஹெச் ஒன் பி விசா வாங்குபவர்களுக்கு ஒரு லட்சம் டாலர் ஃபீஸ் அப்படின்னு ட்ரம்ப் சொன்னா பதறி அடிச்சுக்கிட்டு வருத்தம் தெரிவிக்கக்கூடிய மோடி அரசு சிறு குறு தொழில்களுக்கு ஐம்பது சதவீதம் டாரிஃப் போட்டு இன்னைக்கு பல ஃபேக்டரியை இழுத்து மூடிக்கிட்டு இருக்கிறாங்களே, அதற்கு ஏன் பதறவே மாட்டேங்குது? ஏன்னா ஹெச் ஒன் பி விசாவில் அதிகம் வெளிநாட்டுக்கு போகக்கூடியவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள். யாரு அப்படிங்கறத நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். அதுதான் இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் இருக்கக்கூடிய நூலிழையான வித்தியாசம். ஏழை எளிய மக்கள், சிறு குறு தொழில் செய்யறவங்க, ஆடை உற்பத்தி செய்யறவங்க, இறால் பண்ண வச்சிருக்கிறவங்க, மீன் வியாபாரம் செய்யறவங்க, இவெல்லாம் பாதிக்கப்பட்டா நமக்கு என்ன? நாங்க தான் ஏற்கனவே எண்பத்தி ரெண்டு கோடி மக்களுக்கு இலவசமா ரேஷன் கொடுத்துட்டு இருக்கோமே, இன்னும் ஒரு பத்து கோடி பேருக்கு சேர்த்து கொடுத்துட்டு போறோம். ஆனா ஹெச் ஒன் பி விசா பாதிக்கப்பட்டுச்சுன்னா மூன்று சதவீதம் மக்கள் பாதிக்கப்படுவாங்க. அவங்களுடைய வருமானம் பாதிக்கப்படும், அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். நாளைக்கு நம்ம விஸ்வகுரு அமெரிக்காவுக்கு போனா அங்க ஏர்போர்ட்ல நின்னு அவரை வரவேற்க ஒரு கூட்டம் இருக்காது. ஆஹா, மோடிய பாத்துட்டேன், ஜென்ம சாபல்யம் அடைஞ்சிட்டேன் அப்படின்னு கண்ணீர் விட்டு கதற ஒரு கூட்டம் இருக்காது. இப்ப புரியுதா? மூணு சதவீதத்துக்காக இந்த அரசு ஏன் பொங்குது, ஆனா மத்த தொண்ணூத்தி ஏழு சதவீதத்தை பத்தி ஏன் கண்டுக்கவே மாட்டேங்குதுன்னு? இதுதான் இவர்களுடைய இரட்டை நிலைப்பாடு. இதுதான் இவங்களுடைய போலி வேஷம். நம்ம அக்கா தமிழிசை இருக்கிறாங்களே, வீரவசனம் எல்லாம் பேசுவாங்க. பெட்ரோல் விலை பதற வைக்கிறது, கேஸ் விலை கதற வைக்கிறது, டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தீங்களே, இன்னைக்கு ஏன் அக்கா கமுக்கமா உட்கார்ந்துருக்கிறீங்க? இதெல்லாம் கேட்டா இந்த சங்கி கூட்டத்துக்கிட்ட இருந்து பதிலே வராது. ஏன்னா உங்களுக்கு ரோஷமே கிடையாது. பாஜகவுல உறுப்பினரா இருக்கணும், மோடி பக்தரா இருக்கணும்னா அதுக்கு ஒரே குவாலிபிகேஷன், மண்டையில இருக்கிற மூளையை கழட்டி உங்க வீட்டுல ஃப்ரிட்ஜ் இருக்கும்ல, அதுல ஃப்ரீசர்ல தள்ளி விட்டுட்டு போயிருங்க. ஏன்னா அதை யூஸே பண்ண மாட்டீங்க, அதுக்கு வேலையும் கிடையாது.
அப்படி எதை பற்றும் சிந்திக்காத அவங்க சொல்லக்கூடிய டூல் கிட்ட அப்படியே வாந்தி எடுக்கிற ஒரு கூட்டம் தான் அவங்களுக்கு தேவை. இன்னைக்கு vanathi Srinivasan, தமிழிசை சவுந்தரராஜன் போன்றவர்கள் அதைத்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. கேஸ் விலை நானூறு ரூபாய் இருந்தா வீரவசனம் பேசுவாங்க. ஆனா அதே கேஸ் விலை எட்நூறு ரூபாய் இருந்தா வாயை மூடிட்டு பேசாம இருப்பாங்க. பெட்ரோல் டீசல் விலை எழுபது ரூபாய் இருக்கும் போதே அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கத்துவாங்க. ஆனா அதே பெட்ரோல் டீசல் விலை இன்னைக்கு நூறு ரூபாய்னா நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு வேடிக்கை பார்ப்பாங்க. Modi GST யை கொண்டு வந்து நம்மள வரி குதிரை ஆக்கி ஐம்பத்தஞ்சு லட்சம் கோடி சம்பாதிச்சாலும் அது மாஸ்டர் ஸ்ட்ரோக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கடைசி சொட்டு ரத்தத்தை மட்டும் உறிஞ்சி எடுத்துட்டு இப்போ அதுக்கு மருந்து போடுறேன் அப்படின்னு சொல்லி G S T two point O reforms கொண்டு வந்தா அதுவும் மாஸ்டர் ஸ்ட்ரோக். கேட்கிறவன் கேனையனா இருந்தா இந்த கூட்டம் அல்வாவை நானூறு ரூபாய்க்கு விற்கும், ஐநூறு ரூபாய்க்கு விற்கும், அதை வாங்கி நமக்கே ஊட்டியும் விடும். சிந்திச்சு பாருங்க, நான் சொல்றது புரியும். நன்றி, வணக்கம்.